சாப்பிடும் பொழுது இந்த தவறை செய்தால் வீட்டில் வறுமை தாண்டவமாடும். வீட்டில் நாம் உணவு சமைக்கும் விஷயத்தில் ஆரம்பித்து அதை பரிமாறும் விதத்திலிருந்து சாப்பிடும் வரை அனைத்திற்கும் ஒரு முறை உண்டு. சமைக்கும் பொழுது இன்ப முகத்துடன் சமைத்தால்தான் அந்த சமையல் ருசி அதிகரிக்கும். அதே போல உணவு சாப்பிடும் பொழுதும் பேசாமல், இடையிடையே தண்ணீர் அருந்தாமல், அப்படியே விழுங்காமல் மெல்ல மென்று பொறுமையாக சாப்பிட்டால் வாழ்க்கையின் ஆயுளை நீடிக்கலாம் என்று நம் முன்னோர்கள் கூறி சென்றுள்ளனர். அந்த வகையில் நாம் உணவு சாப்பிடும் பொழுது செய்யக்கூடாத தவறுகள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். ஒரு சில சாஸ்திர சம்பிரதாயங்களை கடைபிடித்து நம் வாழ்க்கை முறையை கையாள்வதன் மூலம் நமக்கு மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் இயல்பாகவே கிடைக்கிறது. அவற்றை மீறும் பொழுது பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கிறது. அப்படியான ஒரு விஷயம்தான் இதுவும். அவ்வளவு அவசரமான சூழ்நிலையிலும் பொறுமை நிச்சயம் தேவை. அதிலும் சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். சாப்பிடுபவர்கள் மட்டுமல்லாமல் அந்த உணவை பரிமாறுபவர்களும் கவனமாக இருக்க வேண்டும். உணவு பரிமாறுபவர்கள் முதலில் சாத பருக்கைகளை கீழே சிந்தக்கூடாது. சாதம் கீழே சிந்தினால் வாழ்க்கையில் வறுமை தாண்டவமாடும் என்கிறது சாஸ்திரங்கள். பொறுமையாக கரண்டியால் எடுத்து பரிமாற வேண்டும். இதனால்தான் சாப்பாடு பரிமாறும் பொழுது சேலையை தொங்க விடாமல் எடுத்து சொருகி கவனமாக பரிமாற வேண்டும் என்று பெண்களை கூறுவார்கள். உண்ணும் உணவில் அன்னபூரணி இருக்கின்றாள். எனவே தெரியாமல் கூட அன்னத்தை கீழே சிந்தக்கூடாது. அன்னத்தை கீழே சிந்தினால் தோஷம் ஏற்படும். இதனால் வறுமை தாண்டவமாட ஆரம்பிக்கும். மற்றவர்களிடம் கையேந்தும் நிலை ஏற்படும் என்பதால் தான் உணவு விஷயத்தில் நிறையவே கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்கின்றனர். அன்னத்தை மட்டுமல்ல, சாப்பாடு பரிமாறும் பொழுது உப்பு, தயிர், ஊறுகாய் போன்றவற்றையும் கீழே தெரியாமல் கூட சிந்தவிடக்கூடாது. உப்பு மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறது. தயிர் கோமாதா கொடுக்கும் ஒரு அற்புதமான அமிர்தமாகும். அதுபோல குபேரனுக்கு உகந்தது ஊறுகாய். கீழே கொட்டினால் பண கஷ்டம் வரும். இப்படியான பொருட்களை கீழே சிந்த விடாமல், சிதற விடாமல் பக்குவமாக பரிமாற வேண்டும். பரிமாறுபவர் மட்டுமல்ல, அதை சாப்பிடுபவர்களும் தட்டில் வைத்து ஒழுங்காக சாப்பிட வேண்டும். தட்டை சுற்றி இவற்றை சிந்துவது என்பது கூடாது. சிலருடைய தட்டை சுற்றி பார்த்தால் சாத பருக்கைகளும் மற்ற சில உணவுப் பொருட்களும் சிந்தி கிடக்கும். இதுபோல சிந்திக்கொண்டே சாப்பிடுபவர்களுக்கு கையில் நிச்சயம் பணம் என்பது தங்கவே செய்யாது. எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் அது வந்த வழியே ஓடிக்கொண்டே இருக்கும். எனவே சிந்தாமல் சிதறாமல் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் பணமானது சிந்தாமல் சிதறாமல் வந்து கொண்டே இருக்கும் என்கிறது ஆன்மீகம். அரிசி, உப்பு, ஊறுகாய், தயிர் மட்டுமல்லாமல் பொதுவாக எந்த ஒரு உணவுப் பொருட்களையும் கீழே சிந்தக்கூடாது. குறிப்பாக தண்ணீரை அருந்தும் பொழுது கீழே சிந்திக்கொண்டே குடிக்கக்கூடாது. தண்ணீர் கீழே சிந்தினால் கடன் பிரச்சனை ஏற்படும். சாப்பிடும் பொழுது நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று கூறுவதும் இதற்காகத்தான். நிதானமாக சாப்பிட்டு முழு ஈடுபாட்டுடன் சாப்பிட்டு பாருங்கள். அதன் பிறகு உங்களுக்கு தோல்வியே வராது.
இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஜெய்தர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.